Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம ப்ரோட்டீன் சத்து நிறைஞ்ச ஒரு ஹெல்தியான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் தான் பார்க்க போகிறோம். சோயா சங்க்ஸ் வச்சு நல்ல சாஃப்டான ஒரு சப்பாத்தியும் சோயா சங்க்ஸில் ரொம்ப மைல்டான மசாலா சேர்த்து சிம்பிளான ஒரு கிரேவியும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்து சூடு பண்ணிவிட்டு அதில் ரெண்டு கப்பு பொடி பொடியான சோயா சங்க்ஸ் சேர்த்து இதை சாஃப்டாக வெந்து வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு அப்படியே வச்சுருவோம். நல்லாவே வெந்து வந்திருக்கு. ஏன்னா ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது. இப்போ கலந்து விட்டாச்சு. எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். இந்த பாருங்கள், நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. இப்போ இதை நம்ம ஒரு வடிகட்டியில் சேர்த்து இதில் ஒரு ரெண்டு மூணு முறை தண்ணி சேர்த்து நல்லா அலசி எடுத்து பிழிஞ்சு எடுத்து வச்சுருவோம். கிரேவிக்கும் நான் இதில் தான் வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம அப்புறமா எடுத்துக்கலாம். இப்போ தனியாக வச்சுட்டு ஒரு ஃப்ரையிங் பேனை சூடு பண்ணி அதில் ஒரு கப்பு மக்கானான்னு சொல்லப்படுற இந்த தாமரை விதைகளை சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே ஃப்ரை பண்ணிவிட்டு இதையும் எடுத்து அப்படியே தனியாக வச்சுருவோம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், நம்ம வறுத்தெடுத்த மக்கானா, ஏழுலேருந்து எட்டு பல் பூண்டு, ஒரு மீடியம் சைஸ் இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து, நாலு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து நம்ம வேக வச்சு பிழிஞ்செடுத்து வச்சுருக்க அந்த சோயா சங்க்ஸை சேர்த்து இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து இப்போ இதை நாம் ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். சமயங்களில் இந்த சோயா சங்க்ஸ் வந்து அந்த ஸ்மெல் வந்து ஒரு சிலருக்கு பிடிக்காது. அதனால் இந்த சோம்பு சீரகம்லாம் சேர்க்கறது கூடவே வேக வச்சு மசிச்செடுத்த ஒரு கப்பு உருளைக்கிழங்கு சேர்த்தாச்சு. நாலு கப்பு கோதுமை மாவு சேர்த்துருவோம். இந்த ஒரு பவுலில் பார்த்திங்கன்னா ரெண்டு கப்பு கோதுமை மாவு பிடிக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு இதில் தண்ணி சேர்க்கக்கூடாது. இந்த அரைச்செடுத்த மசாலா பேஸ்ட்லேயும் இந்த வேக வச்சு இந்த மசிச்சு எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்குலையுமே தண்ணி நிறைய இருக்குது. சொல்லப்போனால் இதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா கோதுமை மாவு தான் சேர்க்க வேண்டி வரும், தண்ணி சேர்க்க வேண்டி இருக்காது. இதை நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு நல்லா சாஃப்டாக. இதை அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு இதுக்கப்புறமா நம்ம சப்பாத்தி பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஒரு மீடியம் சைஸாக உருண்டை எடுத்துகிட்டு சப்பாத்தி தேய்க்கிற கல்லில் கல் பலகை ஏதோ ஒன்றுத்தில் மாவு கொஞ்சமாக டஸ்ட் பண்ணி விட்டுட்டு வழக்கம் போல் நம்ம சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதை ரொம்பவும் மெலிசாக தேய்க்க முடியாது, ஏன்னா இதில் அந்த உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கிறதால அது அப்படியே இந்த பலகையில் ஒட்டிக்கிட்ட மாதிரி இருக்கும். அதனால் ரொம்ப மெலிசாக தேய்க்க வராது. அப்படியே தேய்ச்சி எடுத்தாலும் ரொம்ப ஆறின பிறகு ஒரு மாதிரி ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் மீடியம் சைஸ்லேயே தேய்ச்சி எடுத்துருங்க. தேய்ச்சி எடுத்தாச்சு. தவா சூடாக இருக்குது. எண்ணெய் கொஞ்சமாக விட்டு அதை சுற்றி அப்படியே ப்ரெஷ் பண்ணி விட்டுருவோம். இதுக்கு மேலே இந்த சப்பாத்தியை சேர்த்துட்டு மேலே திரும்பவும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் மாற்றி மாற்றி திருப்பி போட்டு இது வந்து சீக்கிரமாகவே கலர் சேஞ்ச் ஆகி வந்துடுது. உருளைக்கிழங்குலாம் சேர்த்துருக்கிறதால நல்ல ஒரு அருமையான கலர் கிடைக்குது. அவ்வளோதான். இந்த பாருங்கள், வழக்கமாக பண்ணுற சப்பாத்தி விட இது குயிக்காகவே வெந்து வந்துடுது. அவ்வளோதான், நம்மளோட சத்தான சோயா சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். அதே பவுலில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கால் கப்பு தயிர், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு பார்த்து சேர்த்து இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப ட்ரையாக இருந்தால் லேசாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் நாம் வேக வச்சு பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்க இந்த சோயா சங்க்ஸை சேர்த்துட்டு இது வந்து ஒன்றரை கப்பு வரும் இந்த சோயா சங்க்ஸு. இப்போ எல்லாத்தையும் நல்லா இந்த மசாலாவோட பெரட்டி நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி இதை ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற விட்டுருவோம். நல்லா ஊறட்டும். இப்போ ஒரு பாத்திரம் சூடு பண்ணிவிட்டு அதில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு இதில் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்ல வாசனை வர்ற அளவுக்கு பொரிய விட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்ச பிறகு முக்கால் கப்பு வெங்காயத்தை கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து அதை நல்லா கலந்து வதக்கி விட்டுருவோம். அது ஓரளவுக்கு வதங்கின பிறகு ஒரு ஸ்பூன் துருவி எடுத்த இஞ்சி பூண்டு சேர்த்து அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலந்து விட்டு ரொம்பவே ஈஸியான ஒரு கிரேவி இது. ரெண்டு பச்சை மிளகாய் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் கலந்து விட்டுருவோம். இப்போ இதில் ஒரு கப்பு அரைச்செடுத்த தக்காளி பேஸ்ட்டை சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டு இதில் நம்ம இந்த தேங்காய் பால்லாம் எதுவும் மசாலாலாம் அரைச்செல்லாம் சேர்க்கலை. ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இதில் மசாலாவும் அதிகம் கிடையாது, காரமும் அதிகமாக இல்லை. அதனால் ரொம்பவே மைல்டான டேஸ்ட்டில் தான் இருக்கும். பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க அந்த சோயாவையும் சேர்த்தாச்சு. இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் போல் மட்டன் மசாலா சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுருவோம்.
நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ தண்ணி ஒரு கப்பு போல் சேர்த்துட்டு உப்பு திரும்பவும் கொஞ்சமாக பார்த்து சேர்த்து எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப நல்லாவே கலந்து விட்டுருவோம். கலந்து விட்ட பிறகு இப்போ இதை நம்ம மூடி போட்டு நல்ல ஒரு கொதி வந்து அளவு கொஞ்சம் சுருங்கி வரட்டும். இந்த பாருங்கள், நல்லாவே கொதித்து அளவும் சுருங்கி வந்திருக்கு. மேலே கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்தாக்கா நம்மளோட சூப்பரான கலர்ஃபுல்லான சிம்பிள் சோயா கிரேவி ரொம்பவே அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்கள், எவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது. இதை வந்து நம்ம சப்பாத்திக்குன்னு மட்டும் கிடையாது, ப்ளைன் ரைஸ் கூட கூட சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த பாருங்கள், இந்த சப்பாத்தி எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பார்க்கலாம். இந்த ஒரு சப்பாத்தி சாப்பிட்டாவே போதும், எல்லா சத்துமே அதில் அடங்கி இருக்குது. வாரத்தில் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு நாளாவது இந்த மாதிரி சத்தான சப்பாத்தியை நம்ம சேர்த்துக்கணும். இந்த பாருங்கள், எந்த அளவுக்கு நான் ஃபோல்டு பண்ணுறேன், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அதே மாதிரி இதை தனியாக எடுக்கும்போது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இந்த சத்தான சோயா சப்பாத்தியும் கூடவே இந்த சிம்பிள் சோயா கிரேவியும் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானையும் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.